perumalmurugan சிறுகதைகள். எருமை சீமாட்டி. வாசிப்பது சந்தீப். அம்மாவின் கத்தல் சத்தம் கேட்டு எல்லாரும் எழுந்துவிட்டார்கள். கோடை நிலவின் குளிர் ஒளியில் வாசலில் கட்டில் போட்டுப் படுத்திருந்தார்கள். அம்மா, என்னம்மா, என்னம்மா என்று பெரியவன் உலுக்கிக் கேட்டதும் அழத் தொடங்கினார். எருமப்பித்து புடிச்சு கத்தராடா உங்கம்மா என்று சலிப்போடு சொல்லிவிட்டு அப்பன் அவர் கட்டிலில் போய் உட்கார்ந்து பீடியை பற்ற வைத்தார். அம்மாவின் முகத்தை நிமிர்த்தி, அழுவாத சொல்லும்மா, எதுனா கனா கண்டையா என்றான் பெரியவன். பயந்து சின்னவனும் அழ ஆரம்பித்தான். அவனை வாரித் தன்னோடு சேர்த்துக் கொண்ட அம்மா, எருமச்சீமாட்டி வந்து கத்திக் கூப்புட்டாடா என்றாள். ஆமா, எரும வந்து கூப்பட்டா யமன் வந்து கூப்பட்டான்னு அர்த்தம். அது வால புடிச்சுக்கிட்டே போய் சேரு சீக்கிரம் என்று முனகியபடி எச்சிலை காரித் துப்பினார் அப்பன். நள்ளிரவில் தூக்கம் முற்றாக கலைந்துவிட்ட எரிச்சல். இடையில் விழிப்பு வந்துவிட்டால் மறுபடியும் அவ்வளவு சீக்கிரம் அவருக்கு தூக்கம் வராது. கிழட்டெரும நெனப்புலையே இருந்திருப்பு, அதான் அப்படிக்கெனா வந்திருக்குது என்று சமாதானம் சொன்னான் பெரியவன். இல்லடா கூப்டா, தீனி போடச் சொல்லி கேட்கற குரலையே கூப்டா என்று அழுத்திச் சொன்னாள் அம்மா. கிழட்டெருமையை விற்று ஒரு வாரமாகிவிட்டது. வாங்கிய ஏவாரி வெள்ளிக்கிழமை பொழுதிருக்கவே பிடித்துச் சென்று விட்டார். அப்போது அம்மா வீட்டில் இல்லை. ஏதோ வேலையாக காட்டுப்பக்கம் போவது போல மத்தியானம் கிளம்பியவள் வரவேயில்லை. கயிற்றில் கோத்திருந்த திருகாணியை கழற்றிக் கொண்டு எருமையைப் பிடித்து ஏவாரி கையில் கொடுத்தார் அப்பன். மறுநாள் சனிக்கிழமை. மண்ணூர் மாட்டுச் சந்தை. எருமையைச் சந்தைக்கு அனுப்புவதன் வேதனை அப்பன் முகத்திலும் தெரிந்தது. வீட்டு மனுசி அது. ஆனால் என்ன செய்வது? கல்யாணமாகி வந்தபோது அம்மா தன்னோடு சீராகக் கொண்டு வந்தார். அப்போது ஒரு வருஷக் கன்றுக்குட்டி. மேல் முழுக்கச் செம்பட்டை மயிர்கள் படர்ந்திருக்கும். வயிறு மட்டும் தாழி போல பெருத்திருக்கும். தீனியில் கெட்டி. எதை போட்டாலும் தின்றுவிடும். இங்கே வந்து அம்மா பட்ட கஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாம் அதற்குத் தெரியும். அதன் கழுத்தைக் கட்டிக்கொண்டு ஆசை ஆசையாய் பேசுவார் அம்மா. இவ எரும இல்லடா, என்னைய காப்பாத்த வந்த சீமாட்டி என்பாள். என்ன கொடுத்து காப்பத்துனா என்றால் அம்மாவுக்கு முகம் இறுகிவிடும். அப்படிக் கேட்டவர்களை தண்டிப்பது மாதிரி கொஞ்ச நேரம் எதுவும் பேச மாட்டார். அப்புறம் பேச ஆரம்பித்தால் பெருவேகக் காற்று சுழன்றடிக்கும். எல்லாம் கொடுத்தவ அவதான். இவ இருக்கிறப்ப ஒன்னும் கொண்டு வராதவன்னு என்னைய ஆராச்சும் ஒரு வார்த்தை பேச முடியுமா? தங்கன்னவளுக்கு பாலு கொடுத்தாளோ இல்லையோ, எம் பசவளுக்கு அவதான் இன்னைக்கு வரைக்கும் பாலு கொடுக்கறா.
அவளாலதான் பட்டி பெருகுச்சு. வரத்தரையா கிடந்த கட்டுத்தர நிறைஞ்சிச்சு. இந்த குடிய உசத்தினது அவதான். எந்தாயா நின்னு என்னையத் தாங்கறவதான் இந்த சீமாட்டி என்று ஆவேசத்தோடு பேசிவிட்டு அழுவாள். எந்தப் பேச்சையும் அழுகையில்தான் அம்மா முடிப்பார். சிந்தித் தடவி தடவி செவுரு முழுக்கச் சளி ஒழுவிக் கூரையெல்லாம் ஊளமுக்கா கிடக்குது. எங்கிருந்துதான் வருமோ இவளுக்கு? பனமரத்து பாழ ஊரரா பல என்று அப்பன் பேசும் ஏகடியத்தை சட்டை செய்ய மாட்டார் அம்மா. எம்பாரத்த மூக்கச் சிந்தித்தான் குறைக்கோணும். சீமாட்டி மட்டும் எங்கூட வல்லீனா இங்கையா இருந்திருப்பன். எப்பவோ வாழாவெட்டியா எங்கூருக்குப் போயி அங்க மூக்கச் சிந்திக்கிட்டு இருந்திருப்பன் என்பார். வந்த இடத்திற்கு ஒரு குறையும் வைக்கவில்லை அது. அம்மாவைப் போலவே. கன்று ஈன்றபின் 4ஆம் மாதம் பயிராகிவிடும். சினை உறுதியான பின் பாலுக்கு நிற்காமல் உதைத்துக் கொண்டு போயிற்று என்னும் பேச்சு இல்லை. அடுத்த கன்று ஈனும் வரைக்கும் கூட பீச்சிக் கொண்டே இருக்கலாம். 7ஆம் மாதம் முடிந்ததும் பாலு அப்படியே சீயாட்டம் வருது. ஆனாலும் நிக்கரா பாரு. சீமாட்டின்னாலும் எருமைங்கிறது சரியாத்தான் இருக்குது என்று செல்லமாக திட்டிக் கொண்டே பீச்சாமல் நிறுத்திவிடுவார் அம்மா. இதுவரைக்கும் வீட்டுக்குப் பால், தயிர், மோர், நெய் எல்லாம் அது கொடுத்ததுதான். 3 மாதம் கறவை இல்லாத சமயத்தில் தவித்துப் போவார்கள். அது தரும் பாலின் வாசம் பழக்கமானதில் வேறு கறவைகளின் பால் வாசனையே பிடிப்பதில்லை. அம்மா வேறெங்கு போய்ச் சாப்பிட்டாலும் பாலோ தயிரோ வேண்டாம் என்று சொல்லிவிடுவார். சீமாட்டி பால குடிச்ச வாய்க்கு மத்ததெல்லாம் காமாட்டி பாலுத்தான் என்பார். இதுவரைக்கும் அது ஈன்ற கன்றுகளில் 3 மட்டும் கிடா. மற்ற எல்லாமே கிடாரிதான். எல்லாக் கன்றுகளையும் வளர்ப்பார்கள். ஏதாவது ஒரு காரணத்தால் அவற்றை விற்க நேரும். ஒருபோதும் சீமாட்டியை விற்கும் எண்ணம் யாருக்கும் வந்ததில்லை. இப்போது கட்டுத்தரையில் நிற்பவை எல்லாம் அதன் வர்க்கம்தான். இளம் வர்க்கம் பெருகப் பெருக சீமாட்டியை அம்மாவைத் தவிர எல்லாரும் கிழட்டெரும என்று சொன்னார்கள். அம்மா ஒருபோதும் அப்படிச் சொன்னதில்லை. சொல்றவிய ஆருக்கும் வயசாவதையா போயிரும் என்பதோடு நிறுத்திக் கொள்வார். போன ஈற்றுச் சினையான பின் அது பட்ட பாட்டைக் கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. வயிற்றுச் சுமையோடு படுத்து எழுவதற்குள் கண்களில் நீர் முட்டிவிடும். தீனி எடுத்து கடிக்க முடியவில்லை. பற்கள் சிதைந்துவிட்டன. கன்றுக்கு சரியான ஆகாரம் போய் சேரவில்லை. எலும்பும் தோலுமாக கன்றை ஈன்றுவிட்டு அதற்கு பால் கொடுக்கக்கூட எழுந்து நிற்கவில்லை. சுடுதண்ணி வைத்து கழுவிவிட்டார் அம்மா. கம்பை வேக வைத்து தின்னக் கொடுத்தார். அருகில் உட்கார்ந்து கொண்டு கையில் எடுத்து எடுத்து ஊட்டினார். எங்காலம் முடியங்காட்டி அனாதையா உட்டுட்டு போயராத என்று அழுதார். ஒரு வழியாக எழுந்து பால் கொடுப்பதற்குள் கன்று பசியால் நுரை தள்ளிவிட்டது.
ஆனால் எருமை அடுத்த 4 மாதத்தில் சினைக்குக் கத்த ஆரம்பித்தது. கிழடாகியும் இன்னம் உடம்பு கேக்குதா உனக்கு என்று கோபத்தோடு திட்டியதோடு இனிமேல் அது சினையாக வேண்டாம் என்று அம்மா முடிவு செய்துவிட்டார். கிடா சேர்த்த கொண்டு போகவில்லை. அது 2-3 நாள் கத்திக் கத்தி ஓய்ந்தது. 6-7 மாதத்திற்குப் பின் மீண்டும் கத்தியது. அப்போது பாலும் குறைந்தது. அதை என்ன செய்வதென்று அம்மாவுக்கு புரியவில்லை. வித்தர்லாம் என்று அப்பன் சொன்ன அன்றைக்கே அம்மா அழத் தொடங்கினார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருவருக்கும் இதே பேச்சுத்தான். தினம் முன்னிரவில் சண்டை தொடங்கி அழுகை அடி என்று ஓயும். கிழட்டெருமையக் கட்டுத்தரையில வெச்சிக்கிட்டு பாவன பாக்க நம்மால முடியுமா என்றார் அப்பன். பால் குறைந்து போனதால் காலையில் மட்டும் பீச்சினார் அம்மா. ஒரு படிக்கு வரும். பருத்திக்கொட்டை குழம்பு போலிருக்கும். படிக்குப் படி என சரியாக தண்ணீர் சேர்ப்பார். அப்பவும் தண்ணீர் கலந்த மாதிரியே தெரியாது. கடைசியில் ஒரு படி பாலோடு ஏவாரிக்கு விற்றுவிட்டார் அப்பன். சனிச்சந்தைக்குப் போன எருமை கரிவெட்டுக்குப் போயிற்றோ வத்தப்பால் பீச்ச யாராவது வாங்கிப் போனார்களோ தெரியவில்லை. அது போனபின் கட்டுத்தரை வெறுமையாய் கிடந்தது. கட்டுத்தரை பூவரசின் அடியில் போய் உட்கார்ந்து எங்கேயோ வெறித்து பார்த்திருப்பார் அம்மா. யாரிடமும் சரியான பேச்சில்லை. எதை கேட்டாலும் சட்டெனக் கண்ணீர் திரண்டுவிடும். இரவு தூக்கத்தில் திடீர் திடீரென்று இப்படி கத்திக் கொண்டு எழுவார். அப்புறம் அவரை சமாதானப்படுத்த வெகுநேரம் ஆகும். நல்லா எங்காதுல கேட்டது நம்ம சீமாட்டித்தான் கனச்சா என்றார் அம்மா. பேசாத படும்மா, எல்லாம் காத்தால பாத்துக்கலாம் என்று பெரியவன் அவளைப் பிடித்துச் சாய்த்துக் கட்டிலில் படுக்க வைத்தான். இல்லடா எனக்கு நல்லா கேட்டது என்று முனகினார் அம்மா. எல்லாருக்கும் தூக்கம் வந்து கண்ணைச் செருகிய நேரத்தில் திரும்பவும் அம்மா கத்திக் கொண்டு எழுந்தார். அவதான் எனக்கு நல்லா கேட்டது, அவளேதான் என்று பிதற்றினார். பெரியவனும் சின்னவனும் பிடிக்க பிடிக்க கையை உதறிக்கொண்டு கட்டுத்தரையை நோக்கி ஓடினார். எருமப் பைத்தியம் புடிச்சு இவளக் கொண்டோயிருமாட்டம் என்று சலித்து மறுபடி பீடியைப் பற்ற வைத்தார். அம்மாவின் பின்னாலேயே இருவரும் ஓடினார்கள். கட்டத்தரை பூவரசின் அடியில் எருமை படுத்து அசை போட்டுக் கொண்டிருந்தது. 3 பேருமே அப்படியே நின்றுவிட்டார்கள். அவதாண்டா வந்துட்டா, என்னைய தனியா உட்டுட்டு போவமாட்டா என்றார் அம்மா மகிழ்ச்சிக் குரலில். அவர்களைப் பார்த்து சற்றே ஓங்கிய குரலில் கனைத்தது அது. கண்களை நன்றாக தேய்த்துவிட்டுக் கொண்டு பார்த்தபோதும் எருமை தெரிந்தது. அம்மா ஓடிப்போய் அதன் கழுத்தைக் கட்டிக்கொண்டார். அம்மாவை நக்கிக் கொடுத்தது. அப்பனும் வந்துவிட்டார்.
எல்லாருக்கும் ஆச்சரியம். அம்மா தீனியை அள்ளிக் கொண்டு வந்து போட்டார். அதைச் சீண்டவில்லை. வரும் வழியில் எங்கேயோ மேய்ந்து வயிற்றை நிரப்பிக் கொண்டிருந்தது. சுகமாக அசை போட்டபடியே எல்லாரையும் பார்த்து கனைத்தது. தனக்குரிய இடத்தை வந்தடைந்துவிட்ட நிம்மதி அதன் கனைப்பில் தெரிந்தது. பூவரசு மர நிழல் இருளில் அதன் கண்கள் மினுங்கின. அவர்களின் சத்தம் கேட்டு கொஞ்சம் தூரக் காடுகளில் குடியிருந்த ஆட்கள் எல்லாம் வந்துவிட்டனர். பல கன்றுகள் ஈன்ற எருமை எங்கோ விற்கப்பட்டு வீடு தேடி வந்துவிட்டது சாதாரண விஷயமாக இல்லை. யார் வாங்கிப் போயிருப்பார்கள், எவ்வளவு தூரத்திலிருந்து தடம் கண்டுபிடித்து வந்திருக்கும் என பேசிக் கொண்டார்கள். கன்றுக்குட்டியாக இருந்தபோது இந்த ஊருக்கு வந்த எருமை ஊர் எல்லையைத் தாண்டிப் போன சந்தர்ப்பங்கள் குறைவு. பக்கத்து ஊர் கரடுகளுக்கு மேய்ச்சலுக்குப் போய்த் திரும்பியிருக்கிறது. கிடா சேர்த்துவதற்காக 2 ஊர்கள் தாண்டியிருக்கிற மணியாரர் வீடு வரை சில தடவையும் நகரத்துக் கால்நடை மருத்துவமனை வரை ஓரிரு முறையும் போனதுண்டு. கட்டுத்தரையும் மேட்டுக்காடுமே அது சுற்றிச் சுழன்ற இடங்கள். மன்னார் சனிச்சந்தை 10 கல் தொலைவு. அவ்வளவு தூரம் டெம்போ வைத்துத்தான் ஏவாரி ஏற்றிப் போனார். சந்தையிலிருந்து வாங்கி வந்தவர்கள் பக்கத்து ஊர்க்காரர்களாக இருப்பார்களோ? வாங்கிப் போனவர்கள் கயிற்றைக் கூட மாற்றவில்லை. திருகாணி கோத்திருந்தார்கள். கயிறு அறுபடவில்லை. இழுப்பில் அவிழ்த்துக் கொண்டிருக்கலாம். இழுத்து அவிழ்க்க எருமைக்கு வலுவில்லை. சரியாக முடிச்சிட்டு கட்டியிருக்க மாட்டார்கள். ஒரு வாரத்தில் வயிறு ஒட்டிப் போயிருந்தது. முகச்சோர்வு நிலவொளியில் தென்பட்டது. வண்டி, சந்தை, பொதுக்கட்டுத்தரை என்று அலைந்தாலும் ஒரு வழியாய் வந்து சேர்ந்துவிட்ட ஆசுவாசத்தை அது உணர்வதை அசை போடல் காட்டியது. போன செல்வமெல்லாம் ஒரு சேர திரும்பிவிட்ட மாதிரி அம்மா உணர்ந்தார். வாங்குனவங்க தேடிக்கிட்டு வருவாங்க என்று யாரோ சொன்னார்கள். அதைக் கேட்டதும் அம்மாவின் முகம் வாடிப் போயிற்று. அப்படி யாரும் வரக்கூடாது என்று நினைத்தாள். அடுத்த 10 நாள் வரை ஒருவரும் வரவில்லை. வரத்தட்டுக்களை கடிக்க முடியாது என்று சோகைகளை மட்டும் இணுங்கிச் சேர்த்து எருமைக்கு தின்னக் கொடுத்தார் அம்மா. பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு குழந்தைக்கு ஊட்டுவது போல எடுத்து எடுத்து வாயில் வைத்தார். பெரியவனை விரட்டி எங்கெங்கோ அலைந்து தினமும் சிறுகூடை நிறைய பச்சை புல் வெட்டி வரச் செய்தார். பச்சையைப் பால் மணக்க குறித்துத் தின்றது. கொஞ்சம் தேறிய மாதிரி தெரிந்தது. அரைப்படி அளவாக குறைந்திருந்த பால் பழையபடி திரும்பியது. வீடு முழுக்க பழைய வாசனை வந்து சேர்ந்திருந்தது. எருமையைத் தேடி இனி யாரும் வரப்போவதில்லை என்று நினைத்திருந்த போது அந்த 11வது நாள் எங்கிருந்தோ 7-8 பேர் சேர்ந்து வந்து கட்டுத்தரையில் நின்று கொண்டார்கள்.
சந்தையில வாங்கியாந்து கட்டுத்தரையில கட்டியிருந்த எருமைய ராத்திரியோட ராத்திரியா களவாடிக்கிட்டு வந்துட்டா உற்றுவாமா? நியாயத்தைக் கேட்க எங்களுக்கும் 4 பேரு இல்லாதையா போயிருவாங்க, திருட்டு பொழப்புக்கு நாண்டுகிட்டுச் சாவலாம். குழந்த பாலுக்கு வேணுமென்னு வத்த கறவையா பார்த்து இந்த கிழட்டெருமைய வாங்கியாந்தம். இதப் போய் திருடிக்கிட்டு வந்திருக்கிறாங்களே. யாரையும் அவர்கள் பேசவே விடவில்லை. முந்தானையை வாயில் பொத்திக் கொண்டு அம்மா அழுது கொண்டிருந்தார். எருமை எதையும் உணராமல் எல்லாரையும் உற்றுப் பார்த்தபடி நின்றது. அதனருகே போய் பாதுகாவல் போலச் சின்னவன் நின்று கொண்டான். அவனை மீறி யாரும் எருமைக்குப் பக்கத்தில் போய்விட முடியாதாம். பெரியவன் நகம் கடித்தபடி நடப்பதை பார்த்துக் கொண்டிருந்தான். அப்பன் அப்போது இல்லை. எருமை திருட்டு போய்விட்டது என்று முடிவு செய்து 10 நாட்களாகவே ஆளாளுக்கு சுற்று வட்டார ஊர்களுக்கு எல்லாம் போய் நோட்டம் பார்த்திருக்கிறார்கள். கள் குடிக்க வருபவர் போல ஒருவர் இந்த பக்கமும் வந்து கட்டுத்தரையில் எருமை நிற்பதை பார்த்துவிட்டார். தனியாள் கேட்டால் தட்டி அனுப்பிவிடுவார்கள் என்று உடனே ஊருக்குப் போய் ஆட்களைக் கூட்டி வந்திருக்கிறார். கிடா மீசையோடு வெள்ளையும் சொல்லையுமாய் இருந்த ஒருவர் எவரையும் பேசவிடாமல் அவரே பேசிக் கொண்டிருந்தார். பெரும் களவை கண்டுபிடித்துவிட்ட சாகசமும் செய்தவர்களை தண்டிக்கும் உரிமை தனக்கு இருக்கும் திமிருமாக அவர் பேசினார். கண்களைத் துடைத்துக் கொண்ட அம்மா பெரியவனை அருகழைத்து, உங்கொப்பன் எங்காச்சும் காட்டுல கள்ளுக் குடிச்சு புட்டு உருண்டு கிடப்பான், எழுப்பிக் கூட்டியா என்று அனுப்பினார். அதற்குள் பக்கத்துக் காடுகளில் இருந்தெல்லாம் ஆட்கள் வந்து குழுமிவிட்டார்கள். என்ன ஒரு தெகிரியம் இருந்தா ஊட்டுக்கிட்ட கட்டியிருந்த எருமைய உள்ள வந்து அவுத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. எருமைக்கு முன்னால நிக்கறானே இந்த சின்ன பையன், இவன் மூஞ்சிய பார்த்தாலே திருட்டுக்கள தெரியுது என்றார் அவர். ராமக்கா பாட்டிதான் குரலெடுத்து பேசினார். அட சும்மா துறக்காத, ஆறு ஊட்டுக்கு வந்து என்ன பேச்சு பேசற? கண்ணு போட்டதுல இருந்து இந்த கட்டுத்தரையில இருக்கிற எருமை இது. ஊருக்கே தெரியும். என்னமோ அளக்கற. உன்னெருமைங்கிறதுக்கு என்ன அடையாளம் சொல்லு பாப்போம் என்று பாட்டி எகிரியதும்தான் வழிக்கு வந்தார்கள். சனிச்சந்தையில் ஏவாரியிடத்தில் அவர்கள் வாங்கிய விவரம் தெரிந்தது. பட்டூர்காரர்கள் 7-8 கல் தொலைவு. சந்தையில் வாங்கிய எருமையை இந்த வழியாகத்தான் கொண்டு போயிருக்கிறார்கள். எருமை தடம் பார்த்துக் கொண்டது. எருமை தானாகவே வந்து சேர்ந்துவிட்டது என்பதை அவர்கள் நம்பவில்லை. ஊரே சொல்லும்போது மறுக்கவும் முடியவில்லை. சரி, எருமையை அவுத்துக் கொடுக்கச் சொல்லுங்க, இன்னமே அவுத்துக்கிட்டு வராத பாத்துக்கரம் என்று அவர் இறங்கி வழிக்கு வந்தார். சின்னவன் எருமையை நெருங்கி அதனோடு ஒட்டி நின்று கொண்டான். கண்ணீரை முந்தானையில் துடைத்துக் கொண்டு அம்மா எழுந்தார். எல்லாரையும் பொதுவாக பார்த்து சத்தமாகப் பேசினார்.
வித்த எரும எங்கட்டுத்தரையத் தேடித் தானாவே வந்துருச்சு. நான் வளர்த்த சீமாட்டி அவ. என்னைய விட்டு போவ மாட்டேங்கறா. தேடி வந்து கட்டுத்தரையில நின்னவள விரட்டி விடமாட்டன். வாங்குன பணத்தை திருப்பிக் கொடுத்தரன். வாங்கிக்கிட்டு போவச் சொல்லுங்க. எருமதான் வேணுமின்னா எஞ்சவத்து மேல ஏறிப் போய் புடிச்சிக்கிட்டு போவட்டும். பேச்சற்று எல்லாரும் அம்மாவையே பார்த்தார்கள். ஆனந்த விகடன், 15/05/2013. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.